பூலோக வைகுண்டத்தில் கேட்கும் பக்தி கோஷம் இதுவாக தாங்க இருக்குது. தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் பகல் பத்து மூன்றாம் நாள் வீடியோ தொகுப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதனை முன்னிட்டு நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து தங்க பல்லக்கில் எழுந்தருளி அஜந்தா சவுரி கொண்ட அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். அது மட்டும் இல்லாமல் கலிங்கத்திராய் மார்பிள பங்குனி உத்திர பதக்கம், வைர அபயகஸ்தம், ரத்தின கிளி, பவள மாலை, முத்துச்சரம், பின்புறம் வந்து புஜகீர்த்தி, அண்ட பேரண்ட பட்சி பதக்கம் மற்றும் ரத்தின திருவடி அணிந்து பல்லாக்கில் உலா வந்து அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் பகல் பத்து மூன்றாம் நாள் உற்சவத்தின் முழு வீடியோ தொகுப்பை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து சொர்க்கவாசல் திறப்பு வருகிற ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை நடைபெற உள்ளது. இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் பகல் பத்து ராப்பத்து இந்த பத்து நாட்களும் பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் காட்சியளிக்கிறத பார்க்கறது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும் நிலையில் தொடர்ந்து ஆதரவு தரும் திருச்சி டைரி நேயர்களுக்கும் மற்றும் உலக தமிழ் சொந்தங்களுக்கும் நன்றிகள் பல. வாங்க, நம்பெருமாள் புறப்பாடு வைபவத்தை நேரில் கண்டு தரிசிக்கலாம்.